இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில கூட பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்வோம். அல்லேலூயா. நமக்கு தேவ சமாதானமும் நமக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானமும் நம்முடைய இருதயங்களிலும் நம்ம சிந்தைகளிலும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக காக்க காத்து கொள்ளப்பட வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சமாதானத்தின்படியாய் நம்ம காத்து நம்ம நடக்கப்பட வேண்டும். அது நமக்கு கொடுக்கப்பட்ட சமாதானம், தேவ சமாதானம் நம்ம இருதயத்துக்குள்ள, நம்ம புத்திக்குள்ள, நம்ம சிந்தைக்குள்ள இருக்கப்படும் பொழுது, அவருக்குள்ள நம்ம நடக்கப்படும் பொழுது அந்த தேவ சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையில காத்து கொண்டு நடக்கப்பட வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்த ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நேரத்தையும் அவருக்காக நம்ம கொடுத்து அந்த சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயம் பெறுவலாய் மாறப்பட வேண்டும். அப்படியா நம்ம மாறப்படும் பொழுது எந்த ஒரு கிரியும் நம்மளை மேற்கொள்ளாதபடி இந்த நாள்ல இந்த வேளையில நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிற தகப்பனே, உம்முடைய சமாதானம் எங்க இருதயங்களிலும் எங்க சிந்தைகளிலும் நீங்க இருந்த ஆண்டவர் எங்களை காத்து கொள்ள கிருபை செய்வீராக. அப்படியே அந்த சமாதானம் எங்க வாழ்க்கையில எங்க வழியில நாங்க போகிற வருகிற இடத்தெல்லாம் நீங்க ஆண்டவரை கொடுக்கும்படியா நாங்கள் வேண்டி செபிக்கிறோம். அற்புதங்களும் அதிசயங்களும் செய்யும். நாங்கள் ஆண்டவரே அப்பா இன்னும் ஆண்டவரை நாங்கள் சமாதானத்தை பெற்று வாழ கிருபை செய்யும். ஆமேன்.